வகையிலே செம்மான் கரத்தனருள் தமிழ் உச்சரிப்பு இல்லை நாட்டில் தெரியுமா உங்களுக்கு? தமிழ் அழகு, மொழி, இலக்கணம். இலக்கணம் வகுத்த மொழி தமிழ் மொழி மட்டுமே, வேற எந்த மொழிக்கும் இலக்கணம் கிடையாது. அப்படி இலக்கணம் வகுத்த அழகு தமிழாகிய நாம தமிழை பேசுறது வாழைப்பழம் கோழி குஞ்சு, உச்சரிப்பு இல்லாம போச்சே. மொழிக்கு ஒரு இலக்கணம், நாடக மேடைக்கு இலக்கணம் இருக்கு, நாடக நடிகர்கள் இப்படித்தான் நடந்துக்கணும்னு இலக்கணம் இருக்கு, பார்வையாளர்கள் இப்படித்தான் இருக்கணும்னு ஒரு இலக்கணம் இருக்கு. எங்க சிலப்பதிகாரம், இளங்கோவடிகள் எழுதிய சிலப்பதிகாரத்தில் அத்தனையும் சொல்லப்படுது. இத்தனையும் இந்த நாட்டில் தான் இருக்கு. ஆனா கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னு போயிருச்சு. செல்லும் செல்லாதுக்கு செட்டியார் இருக்காருன்னு ஒரு பழமொழி தெரியுமா உங்களுக்கு? ம், செல்லும் செல்லாதுக்கு செட்டியார் அப்படின்னா அந்த காலத்தில் வட்டி கொடுக்குற பழக்கம் இருந்திருக்கு. வட்டி கொடுத்தவர் என்ன பண்றாரு, செட்டியார் வட்டி பசனை வசூல் பண்ண போயிருக்காரு. ஒரு லட்ச ரூபா வசூலாயிருக்கு. ஒரு லட்ச ரூபா வசூலானா அதை கொண்டுகிட்டு போக அவருக்கு பயம் வந்துருச்சு. காடுகள் நிறைந்த காலம், அந்த காலத்தில் இப்படி சாலை வசதிகள்லாம் இல்லை. அப்புறம் ஒரு லட்ச ரூபாய் கொண்டுகிட்டு போக பயந்தவர் யாராவது துணை கூட்டிட்டு போகலான்னு பார்த்துருக்கிறாரு. பக்கத்தில் ஒரு ஆஜானுபாகுவான தோற்றம் ஒரு பயில்வான், ஆறு அடி உயரத்தில். அவனை கூப்பிட்டு, தம்பி எங்கள் ஊர் வரைக்கும் என்னை துணைக்கு வந்து என்னை விட்டுட்டு வாப்பா, உனக்கு காலனா சம்பளம் தர்றேன் அப்படின்னு செட்டியார் சொல்லியிருக்காரு. அவரும் சரின்னு ஒத்துக்கிட்டு காலனா காசை வாங்கிட்டு ரெண்டு பேரும் புறப்பட்டுருக்காங்க. புறப்பட்டு போகிறவத அவனுக்கு பசி வந்துருச்சு. பசி வந்தால் பத்தும் பறக்கும்ல. உடனே ஐயா வயிற்ற பசிக்குது செட்டியார், ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. உடனே சரி சாப்பிடுப்பா அப்படின்னு விட்டா அவன் பத்தாள் சோத்த ஒத்தாளா தின்னேன். அதிகமாக சோத்த தின்னாலும் புத்தி வேலை செய்யாது. ஒரு உணவுக்கு இன்னொரு உணவு இடைவேளை அஞ்சு மணி நேரம் வேணும், இருக்கணுமா இல்லையா? இப்போ என்ன பண்றா, ரெண்டு பேரும் நடந்தே போய்கிட்டு இருந்தா பாதிச்சாமா அமாவாசை இருட்டு. இப்போ பயில்வான்னு சொல்றேன், செட்டியார் ஐயா ரொம்ப பயமா இருக்கு, என்னை விட்டுருங்க, நான் அப்படியே ஓடி போயிடுறேன்னு. ஆட பாவி பையில ஒன்னே நம்பி வந்தா பாய் தூரத்தில் என்னை விட்டுட்டு ஓடுறேங்கிற. டேய் இன்னொரு காலம் தான் வேணாலும் சம்பளம் தர்றேன், நல்லா இருப்ப, விட்டுட்டு போயிடாதடா, இந்த செடி மரவில் இருந்துட்டு விடிய காலம் போவோம் அப்படின்னு செட்டியார் சொல்லவும் சரின்ட்டேன். இப்போ செட்டியார் ஒரு செடி மரவில், பயில்வான் ஒரு செடி மரவில். செட்டியாருக்கு தூக்கம் வரல. ஏன்னா மடியில் காணாம் ஒரு லட்ச ரூபா பணம், எப்படி தூக்கம் வரும்? அவன் வெறும் பைய உட்கார்ந்த இடத்துல தூங்கி உருண்டு வந்து பாதைக்கு வந்துட்டான். தூங்கி வந்து பாதையில் கிடந்த உடனே அந்த வழியாக வந்த அஞ்சாறு களவாணி பயலுக அவனை தாண்டிக்கிட்டே போக, தாண்டினதுல ஒருத்தன் இவனை மிதிச்சு விட்டேன். மிதிச்சவன் சும்மா போகக்கூடாது, பின்னால வந்தவங்களுக்கு விளக்கம் சொல்றான், டே பார்த்து வாங்கடா பனைமரம் ஒன்று கிடக்குன்னு சொல்ல. அடுத்து வந்தவனு இடிச்சு பிடிச்சி சொன்னா, டே பார்த்து வாங்கப்பா பனைமரம் ஒன்று கிடக்குன்னு சொல்ல. இருட்டுக்குள்ள ஆணு என்னன்னு தெரியல. இப்போ என்னதான் வெறும் பயலா இருந்தாலும் பனைமரம் சொன்னோன்னே அவனுக்கு ரோசம் வந்துருச்சு. ரோசம் வந்து என்ன செய்ய, வெறப்பா எந்திரிச்சேன். யாரா அவன் பனைமரம்னது, பனைமரத்து மடியில காலனா காசு இருக்குமா? யாரா அவன் என்னை பனைமரம்னது, பனைமரத்து மடியில காலனா காசு இருக்குமான்னு அந்த சாமத்துல நடந்து கத்துறேன். போனவங்க சுதாரிச்சுட்டாங்க, ஏதோ பணம் வச்சிருப்பேன் போல இருக்கு அப்படின்னு திரும்ப வந்து பலார்னு ஒரு அறை விட்டா அவன் பயந்து காலனாவை எடுத்து கொடுத்துட்டேன். அவங்க காலனாவை வாங்கி இருட்டுக்குள்ள சரியா தெரியல இப்படி பார்க்க, இவன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும்ல. சில பேருக்கு வாயும் சரியில்லை வாய்தாவும் சரியில்லை. அவன் சொல்றேன், என்னப்பு காசு செல்லுமா செல்லாதான்னு பாக்குறீங்களா? செல்லும் செல்லாதுக்கு செட்டியார் தான் கொடுத்தாரு, செடி மரவில் இருக்காரு போய் கேளுங்கன்ட்டேன்.
ஸ்ரீ கிருஷ்ணரின் புனித தலமான விருந்தாவனத்தில் ஒரு பிரம்மாண்டமான கோவில்.